அன்னைக்கே சரியாக கணித்த Thamarai Priyanka இவ்வளோ மோசமானவங்களா, ஒரே நாளில் காலியான பிரியங்காவினுடைய இமேஜ். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவி அப்படின்னாலே ரியாலிட்டி ஷோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறையவே நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்பட்டுட்டு வருது. ஆனால் ஆரம்பத்தில் இருந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த நிகழ்ச்சியுமே சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு முக்கிய காரணம் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் தெரிகிறது பிரியங்காவினுடைய முகம்தான். முன்னாடி எல்லாமே டிடி, ரம்யா, ஜாக்குலின், பாவனா இந்த மாதிரி ஏகப்பட்ட தொகுப்பாளினிகள் இருந்தாங்க. எப்போ Priyanka உள்ளே வந்தாங்களோ அதிலிருந்தே பிரியங்காவினுடைய ஆதிக்கம் தான் விஜய் டிவியில் இருக்குது. இது வெளிப்படையாக யாருக்கும் தெரியல. ஆனால் ஒரே நாளில் அதை பகிரங்கப்படுத்தியிருக்கிறாங்க மணிமேகலை. ஸோ அந்த விஷயம் இப்போ பற்றி எரிஞ்சிட்டு வர நிலையில் பிரியங்காவினுடைய ஒரிஜினல் முகம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மீடியாவை சுற்றிட்டு வருது. அதுலேயும் பிக் பாஸ் சீசன் 5ல் கலந்துக்கிட்டப்போ Priyanka எந்த அளவுக்கு ஆணவத்தில் ஆடுனாங்க அப்படிங்கிறத நாம் எல்லாருமே பார்த்துருப்போம். அப்போவே Thamarai, நிரூப் இவங்க எல்லாருமே பிரியங்காவினுடைய குணத்தை வந்துட்டு அம்பலப்படுத்தினாங்க. அதுலேயும் தாமரையோட பிரியங்காவுக்கு இருந்த அந்த சண்டை பார்த்தீங்கன்னா கொலாடி பிரச்சனையாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ஒருத்தங்களை ஒருத்தங்க ஆயுதத்தினால தாக்காதது தான் பாக்கி. ஆனால் அப்போ கூட தாமரைக்கு எதிராக பல கருத்துகள் எழுந்துச்சு. இப்போ யோசிச்சு பார்த்தா Thamarai சொன்ன எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவை வெளியிட்டு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதாவது அந்த நிகழ்ச்சியில் Thamarai Priyanka எல்லாரையுமே டாமினேட் பண்ணுறாங்க, தனக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. தன்னை மீறி யாரும் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சில வேலைகளையும் அவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட மணிமேகலை விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுதான் நடந்திருக்குது. இத்தனை வருடங்களாக விஜய் டிவி பிரியங்காவை தாங்கி பிடிச்சிட்டு வந்த நிலையில் இப்போது பிரியங்காவுடைய இமேஜ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக டேமேஜாக இருக்குது. ஆனால் இதுக்கும் சேனல் தரப்பு எதனா ஒரு வேலை பார்த்து Priyanka நல்லவங்க அப்படிங்கிறது போல் காட்டினாலும் கண்டிப்பாக ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா மணிமேகலை மட்டும்தான் அவங்க தரப்பு நியாயம் அண்ட் அவங்க பக்கம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. Priyanka பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த விஷயம் எப்போ வெளியாச்சோ எப்போ சர்ச்சையாச்சோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் எந்த ஒரு பதிவோ போஸ்ட்டோ எதுவுமே வந்துட்டு அவங்க போடவே இல்லை. ஸோ இவ்வளோ பிரச்சனையாகி ஈவன் பிரியங்காவுக்கு சப்போர்ட்டிவாகவும் ஒரு சில பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் வித் Priyanka அப்படிங்கிற ஹேஷ்டேக்கில் அவங்களுடைய கருத்துக்களை எல்லாமே பதிவு பண்ணிட்டு வர நிலையில் இதில் சம்மந்தப்பட்ட Priyanka ஏன் இன்னும் வாயை திறக்கலை அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக எல்லாருடைய எதிர்பார்ப்புமாகவே இருக்குது. அண்ட் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்து நியாயத்தை மட்டும் வச்சு நாம் வந்துட்டு எதுவும் பேச முடியாது. Because இதில் சம்மந்தப்பட்ட எதிர்த்தரப்பாக இருக்கிற Priyanka பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த பதிலும் அவங்க சொல்லலை. ஸோ அவங்க அவங்க தரப்பு நியாயம் இல்லை உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அது குறித்து அவங்க விளக்குனா மட்டும்தான் இந்த விஷயத்தில் யார் மேலே தவறு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அண்ட் மணிமேகலைக்கு எதிராகவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களும் இருக்குது. ஸோ மணிமேகலை வேறு சேனலுக்கு போகிறதுக்கு எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் போகும்போது கொஞ்சம் ஹைப் ஏற்றிட்டு போகலாம், இல்லை ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு போனோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி பிரியங்கா அண்ட் விஜய் டிவி மேலே பயங்கரமான ஒரு பழியை போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பினர்கிட்ட இருந்து வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், பிரியங்கா அண்ட் மணிமேகலையினுடைய விவகாரத்தில் யார் மேலே தவறு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.